வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரியன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டிற்குள் அரச அனுசரணையுடன் வரும் போதைப் பொருட்கள், விமல் வீரவன்ச குற்றச்சாட்டு. சொத்து மதிப்பீடு செய்யாமல் விஜயராம இல்லத்தை ஒப்படைக்க முடியாது, மஹிந்த தரப்பு அதிரடி. வாகனங்களை ஒப்படைக்கும் மஹிந்த உயிராபத்து ஏற்படும் என்ற அச்சத்தில் குடும்பத்தினர். அரசாங்கத்தினுள் ஓரின சேர்க்கையாளர்கள் இலங்கையை அமெரிக்காவாக மாற்ற வேண்டாம், அர்ச்சுனா எம்பி பகிரங்கம். எரிகாயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்ட ஆசிரியர், கிளிநொச்சியில் சம்பவம். பாடசாலை பிளாஸ்டிக் பொருட்களுக்கு எஸ் எல் எஸ் சான்றிதழ் கட்டாயம். சிங்கப்பூரில் இலங்கை மாணவிக்கு சிறை தண்டனை. இலங்கையின் சீர்திருத்தம் குறித்து சர்வதேச நாணய நிதியம் பாராட்டு. திறந்த வெளியில் கைவிடப்பட்ட ஒரு மாத பெண் குழந்தை, இலங்கையில் நடக்கும் கொடூரம். சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபடுவோரின் பெயர் விவரம் பாதுகாப்பு அமைச்சுக்கு இளங்குமரன் கடும் எச்சரிக்கை. சாதாரண தர பரீட்சை விண்ணப்பம் குறித்த சந்தேகம், வெளியான தொலைபேசி இலக்கம்.
நாட்டிற்கு அரசு அனுசரணையுடன் போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுகின்றன. அரசு அனுசரணையுடன் அவை கைப்பற்றப்படுகின்றன என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இந்த அரசாங்கத்தில் தான் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் எவ்விதமான பரிசோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்டன. போதைப்பொருள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் இலங்கைக்கு வருவதாக சர்வதேச புலனாய்வு பிரிவு அறிவித்த போதும் எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. பொறுப்பற்ற வகையில் செயல்பட்டுவிட்டு இன்று பிறர் மீது குற்றஞ்சாட்டுகிறார்கள். அரசு அனுசரணையில் தான் போதைப் பொருட்கள் கொண்டுவரப்பட்டன. அரசு அனுசரணையுடன் தான் போதைப் பொருட்கள் தற்போது கைப்பற்றப்படுகின்றன. கைப்பற்றப்படும் போதைப் பொருள் தொகைக்கும் தமக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று அரசாங்கத்தால் குறிப்பிட முடியாது. மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினரான புவக் தண்டா எனும் சனா எனும் போதைப் பொருள் வியாபாரி அண்மையில் கைது செய்யப்பட்டார். அவரை விடுவிப்பதற்கு அரசியல் தரப்பிலிருந்து கடும் அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டன. இந்த சனாதான் படகு ஊடாக ஹம்பாந்தோட்டை பகுதிக்கு போதைப் பொருட்களை கொண்டு வந்துள்ளார். ஆகவே பிறரை குற்றஞ்சாட்ட முன் தமது தரப்பின் குற்றச்சாட்டுகளை அரசாங்கம் ஆராய வேண்டும் என்றார்.
விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தில் அரசுக்கு சொந்தமான சொத்துக்கள் மற்றும் உபகரணங்கள் உள்ள நிலையில் அவற்றை மதிப்பீடு செய்து அடையாளப்படுத்தாமல் வீட்டை ஒப்படைக்க முடியாது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஊடக பேச்சாளர் மனோஜ் கமகே தெரிவித்தார்.
விஜயராம அரச உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ முன்வைத்த குற்றச்சாட்டு குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, விஜயராம இல்லத்தை ஒப்படைக்குமாறு ஜனாதிபதி செயலகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது இருபத்தி நான்கு அன்று உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பி வைத்துள்ளது. நிச்சயிக்கப்பட்ட காலம் ஏதும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்படவில்லை. இந்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் அரசுக்கு சொந்தமான சொத்துக்களும் ஜனாதிபதி செயலகம் மற்றும் பிரதமர் அலுவலகத்திற்கு சொந்தமான சொத்துக்களும் உள்ளன. இந்த சொத்துக்களை மதிப்பீடு செய்து அடையாளப்படுத்துமாறு குறித்த அரசு அதிகாரிகளுக்கு நாங்கள் ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தோம். அதிகாரிகள் இங்கு வருகை தந்து குறித்த மதிப்பீட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்வதை தாமதப்படுத்தியதால் தான் இந்த வீட்டை ஒப்படைக்கவில்லை. இல்லையென்றால் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச மஹிந்த ராஜபக்ஷ அரசுக்கு சொந்தமான சொத்துக்களை லொரியில் ஏற்றிச் சென்று விட்டார் என்றும் குறிப்பிடுவார். இவ்வாறான பின்னணியில் அரசாங்க தகவல் திணைக்களத்தின் அதிகாரிகள் இந்த வீட்டை காணொலியாக பதிவு செய்துள்ளார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மீது சேறு பூசுவதற்கு ஏதாவதொரு விடயத்தை தேடிக்கொண்டு ஊடக கண்காட்சி நடத்துகிறார்கள் என்றார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட இரண்டு வாகனங்களில் ஒன்று இன்று அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்படவுள்ளமையினால் அவரின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்பு சலுகைகள் நீக்கப்பட்டுள்ள நிலையில் மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி தங்காலையில் உள்ள கார்ல்டன் இல்லத்தில் குடியேறியுள்ளார். அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்ட வாகனங்களும் ஒப்படைக்கப்பட உள்ளன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு குண்டு துளைக்காத கார் மற்றும் டொயோட்டா லேண்ட் ட்ரோவர் வழங்கப்பட்டன. குண்டு துளைக்காத கார் பழுது பார்ப்பதற்காக பல மாதங்களாக மாத்தறையில் வாகனம் பழுது பார்க்கும் இடத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பழுது பார்ப்பு பணி இன்னும் முடிக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் வாகனத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு ஜனாதிபதி செயலகத்திற்கு மஹிந்த தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. லேண்ட் ட்ரோவர் நேற்று தங்காலையிலிருந்து கொழும்புக்கு ஒப்படைக்கப்பட்ட நிலையில் இன்று அரசாங்கத்திடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கமைய குண்டு துளைக்காத வாகனம் இல்லாததால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு குறித்து அச்ச நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் போக்குவரத்துக்காக இரண்டு ஓட்டுநர்கள் அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டிருந்தனர். மேலும் இந்த இரண்டு நியமனங்களும் நேற்று முன்தினம் முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அரசாங்கத்தின் உள்ளே ஓரினச் சேர்க்கையாளர்கள் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனா ராமநாதன் தெரிவித்துள்ளார்.
ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எந்த பெற்றோரும் தனது பிள்ளை ஓரின சேர்க்கையாளராக மாறுவதை விரும்ப மாட்டார்கள். நாங்கள் பின்பற்றுவது இந்து, பௌத்தம் மற்றும் இஸ்லாம் மதங்களாகும். இவற்றில் இதற்கு இடமில்லை. யாருக்காவது ஏதும் பிரச்சனை என்றால் வைத்திய முறையில் தீர்வை வழங்குவோம். நாட்டை வீணாக்க முடியாது. யாருடைய பிள்ளையும் நாசமாக விட மாட்டோம். இந்த நாட்டை அமெரிக்காவாக மாற்ற வேண்டாம். அதை சட்டமாக்கி எதிர்கால சந்ததியை நாசமாக்க வேண்டாம் என அவர் தெரிவித்துள்ளார். பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பரிசின் லாச்சப்பல்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் பெரிய பரந்தன் பகுதியில் அமைந்துள்ள ஆசிரியர் விடுதியில் ஆசிரியர் ஒருவர் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
திருவையாறு மகாவித்தியாலயத்தில் கல்வி கற்பிக்கும் நாற்பத்தி ஏழு வயதுடைய பேரம்பலம் பரந்தாமன் எனும் ஆசிரியரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த ஆசிரியர் எரிகாயங்களுடன் சடலமாக இனங்காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழப்புக்கான காரணம் இதுவரை வெளிவரவில்லை. இந்த நிலையில் அவர் தனக்குத்தானே தீமூட்டி உயிரிழந்துள்ளாரா அல்லது கொலையா என கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்று முதல் பாடசாலை மாணவர்கள் மற்றும் குழந்தைகள் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் உபகரணங்களுக்கு எஸ் எல் எஸ் சான்றிதழ் கட்டாயமாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க இதனை தெரிவித்துள்ளார். அமைச்சில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றிய அமைச்சர், குறித்த திகதியிலிருந்து நிர்ணயிக்கப்பட்ட தரங்களை பூர்த்தி செய்யாத பிளாஸ்டிக் பொருட்களின் உற்பத்தி மற்றும் விற்பனை முற்றிலும் தடை செய்யப்படும் என தெரிவித்தார். தற்போது குழந்தைகளுக்கு பால் வழங்க பயன்படும் பிளாஸ்டிக் போத்தல்கள், மாணவர்களின் மதிய உணவு பெட்டிகள் மற்றும் தண்ணீர் போத்தல்கள் பல்வேறு விலைகளில் சந்தையில் விற்கப்படுகின்றன. இவற்றில் சிலவற்றிற்கு தரச் சான்றிதழோ அல்லது பயன்பாட்டிற்கு ஏற்றவை என்பதை குறிக்கும் அடையாளமோ இல்லை. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தகவலின்படி சில தயாரிப்புகளில் புற்றுநோய் காரணிகள் உள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி முதல் உணவு மற்றும் திரவங்களை சேமிக்க பயன்படும் தரமற்ற பிளாஸ்டிக் பொருட்களின் உற்பத்தி மற்றும் விற்பனையை தடை செய்ய அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது.
போலீஸ் அதிகாரி ஒருவரை வாகனத்தில் மோதி கொலை செய்ய முயற்சித்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருந்த ஒருவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் பதினைந்து ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது.
போதைப்பொருள் கடத்தல்காரரான குறித்த நபர் சுமார் பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு தெஹிவளை நெதிமால பகுதியில் போதைப்பொருள் சோதனையில் பங்கேற்று வந்த போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரி ஒருவரையே இவ்வாறு வாகனத்தில் மோதி கொலை செய்ய முயன்றுள்ளார். அதன்படி கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன நேற்று அந்த நபருக்கு இந்த தண்டனையை விதித்துள்ளார். அத்துடன் குறித்த பிரதிவாதிக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. பிரதிவாதி செய்த செயல்களை இலகுவாக எடுத்துக்கொள்ள முடியாது என்றும் அதன்படி அவருக்கு இந்த தண்டனை விதிக்கப்படுவதாக தீர்ப்பை அறிவித்த நீதிபதி லங்கா ஜெயரத்ன மேலும் குறிப்பிட்டார்.
இலங்கையை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய மாணவி ஒருவருக்கு சிங்கப்பூரில் மூன்று மாதங்கள் மற்றும் இரண்டு வார சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
தனது வங்கிக் கணக்கு விவரங்களை மற்றொரு நபருக்கு விற்பனை செய்ததற்காக இந்த தண்டனை நேற்றைய தினம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த குற்றத்திற்காக அவருக்கு ஆயிரத்தி நூறு சிங்கப்பூர் டாலர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அபராதத்தை செலுத்த தவறினால் அவர் மேலதிகமாக மூன்று நாட்கள் சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும். கணனி துஷ்பிரயோக சட்டத்தின் கீழ் தனது வங்கி உள்நுழைவு விவரங்களை தெரியாத ஒருவருக்கு சட்டவிரோதமாக பயன்படுத்துவதற்கு தூண்டியதற்காக ராஜாதி ராஜசிங்க மனவேந்திர படபடிலகே விஸ்வா மாதவி மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை அவர் ஒப்புக்கொண்டார். இந்த கணக்கு கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் சிங்கப்பூர் டாலர் மோசடி வருமானத்தை ஈட்ட பயன்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையின் விரிவான பொருளாதார சீர்திருத்த திட்டம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காட்டுகிறது என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது.
இது நெருக்கடிக்கு பிந்தைய வலுவான மீட்சியையும் மேம்பட்ட நிதி ஆரோக்கியத்தையும் எடுத்து காட்டுகிறது என்று சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய அதன் தகவல் தொடர்பு பணிப்பாளர் ஜூலி கோசக் மேலும் தெரிவிக்கையில், சர்வதேச நாணய நிதியத்தின் குழு தற்போது இலங்கையின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஏற்பாட்டின் ஐந்தாவது மதிப்பாய்வை நடத்தி வருவதால் இந்த உத்வேகம் தொடர்கிறது. இது நாட்டின் தொடர்ச்சியான நிலைப்படுத்தல் முயற்சிகளுக்கு ஒரு முக்கியமான படியாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை ஒன்று அன்று I M F நிர்வாக குழு நான்காவது மதிப்பாய்வை முடித்தது. இலங்கையின் பொருளாதார கண்ணோட்டம் குறிப்பிடத்தக்க வகையில் நம்பிக்கைக்குரியதாக உள்ளது. பணவீக்கம் குறைவாகவே உள்ளது. அரசாங்க தரப்பிலிருந்து வருவாய் வசூல் மேம்பட்டு வருகிறது. சர்வதேச கையிருப்பு தொடர்ந்து குவிந்து வருகின்றன. நெருக்கடிக்கு பிந்தைய வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஐந்து சதவீதமாக மீண்டுள்ளது. இது ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையாகும். வரவு செலவு திட்டத்தில் வருவாய் மொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் எட்டு புள்ளி இரண்டு சதவீதத்திலிருந்து மொத்தம் உள்நாட்டு உற்பத்தியில் பதிமூன்று புள்ளி ஐந்து சதவீதமாக மேம்பட்டுள்ளது. இலங்கையின் முன்னேற்றம் பாராட்டத்தக்கது என்றாலும் நிதியிடம் மற்றும் வெளிப்புற இடையகங்களை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டு சீர்திருத்தங்களுக்கு தொடர்ந்து அர்ப்பணிப்பு தேவை. உலகளாவிய வர்த்தக கொள்கை சூழல் நிச்சயமற்றதாகவே உள்ளது. இது இலங்கை கவனமாக கொள்கை பதில்களுடன் நிர்வகிக்க வேண்டிய அபாயங்களை ஏற்படுத்துகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
அனுராதபுரத்தில் குடும்ப சுகாதார ஊழியர் ஒருவரின் வீட்டின் முன் குழந்தை ஒன்று கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கொன்விவு பகுதியில் உள்ள குடும்ப சுகாதார ஊழியர் ஒருவரின் வீட்டின் முன் நேற்று ஒரு மாத பெண் குழந்தை கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டதாக மகாவ போலீசார் தெரிவித்தனர். குடும்ப சுகாதார ஊழியர் இந்திராணி அனுலாவின் வீட்டின் முன் திறந்த வெளியில் கதரையொன்றில் பெண் குழந்தை கைவிடப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து குடியிருப்பாளர்கள் மகாவ போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து போலீசார் குழந்தையை நிகரவெட்டிய மருத்துவமனையில் அனுமதித்தனர். குழந்தையின் தாய் மற்றும் தந்தை இன்னும் அடையாளம் காணப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து மகவ போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கடத்தல் சம்பவங்களில் ஈடுபடுபவர்களும் அவர்களுக்கு துணை நிற்கும் போலீசாரும் மிக அவதானமாக இருக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கடுமையாக எச்சரித்துள்ளார்.
வடமராட்சி கிழக்கில் அண்மை காலமாக சட்டவிரோத செயல்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் அதில் பிரதானமாக மணல் கடத்தல் நாளாந்தம் போலீசாரின் அனுமதியுடன் இடம்பெற்று வருவதாகவும் தொடர் குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு வந்தது. இதன் அடிப்படையில் வடமராட்சி கிழக்கின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று சட்டவிரோத மணல் மண் அகலப்பட்ட பிரதேசத்தை பார்வையிட்ட இளங்குமரன் எம்பி அதிகளவான மணல் மண் அகலப்பட்ட தாளியடி பகுதிக்கும் விஜயம் மேற்கொண்டார். இதன்போது கருத்து வெளியிட்ட அவர்,
ஒவ்வொரு ஜிஎஸ் பிரிவுகளாக அவர்களது பெயர்கள் நாங்கள் தரவெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த இதுல ஐசி நம்பர்லேருந்து பெயர்லேருந்து கசிப்பு காய்ச்சுபவர்கள், கள்ளமண் வியாபாரம், காணி சட்டவிரோதமாக பிடிப்பது, பனை மரம் அரச காணிகள் கையகப்படுத்துவது என்று ஒவ்வொரு ஜிஎஸ் பிரிவாக பெயர் டீட்டெயில் எடுக்கிறேன். ஏனென்றால் அந்த கிராமத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும் யார் இவ்வாறான தொழில். அவர்களது தரவுகள் எடுக்கின்றோம். அவர்கள் எவ்வாறு பணம் சம்பாதிக்கிறார்கள், அவரது வங்கிகள் எவ்வாறு அதிகளவான பணம் புழங்குகிறது என்று நமக்கு தெரியும். எதிர்வரும் காலத்தில் இதற்காக நடவடிக்கை எடுக்கும். எமக்கு தெரியும் பல போலீஸ் அதிகாரிகள் போலீசுக்கு வரும்போது சாதாரணமாக வந்தவர்கள் இன்று பல சொத்துக்கள், கார்கள், அதிசொகுசு வாகனங்கள் லீசிங் கம்பெனியிலிருந்து சொல்றாரு, இந்த போலீஸ் எடுக்கிறாங்க பாரு, இத்தனை வாகனம் லீஸ்ல வந்து சைன் வச்சு கதைச்சு எடுத்துட்டு போறாரு. போலீஸ் தமிழ் போலீஸ் சுண்ணாத்திலேயும் இருக்கிறான். உண்மையாக தெரியும் பல சொத்துக்கு அதிபதியாக இருக்கிறார்கள். அதை இடைநிறுத்தும்படி தாழ்மையிட கொடுக்கிறோம். கணக்கு காட்ட வேண்டி வரும், எவ்வாறு பணம் முளைத்தது என்று காட்ட வேண்டி வரும். நாங்கள் அவர்களை கொண்டே கூறுகிறோம், சதாகாலமும் நடைபெறாது. எமது இலக்கு மூன்று வருஷத்தில் சட்டவிரோதமான தொழில், போதைப் பொருள், மண் கடத்தல் எல்லாமே நிப்பாட்டுவது.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு இணையவழி விண்ணப்ப காலம் அக்டோபர் ஒன்பதாம் தேதியுடன் முடிவடைகிறது.
அன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பிறகு இணையவழி விண்ணப்ப முறை மூடப்படும் என்று இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. எக்காரணத்தை கொண்டும் இந்த இறுதி திகதி நீடிக்கப்படாது எனவும் குறிப்பிட்டுள்ளது. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதலே சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் இணையவழியினூடாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது தொடர்பில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு ஐந்து மூன்று ஏழு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு ஐந்து ஒன்பது இரண்டு இரண்டு மேற்படி இலக்கங்களுடன் தொடர்பு கொள்ளும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு நான்கு இரண்டு இரண்டு எனும் தொலைநகல் எண் அல்லது G C O லெக்சனல்ஸ் at Gmail dot com எனும் மின்னஞ்சல் முகவரி மூலமாகவும் வினவ முடியும் என திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
விவசாய திணைக்களத்தின் மேற்பார்வையின் கீழ் சோதனை செய்யப்பட்டு இரண்டு புதிய மாதுளை வகைகள் வெற்றிகரமான முடிவுகளை தந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
மலிபிங் மற்றும் லங்காரெட் என பெயரிடப்பட்ட இந்த மாதுளை வகைகள் அம்பலாந்தோட்டை ருகுணு தாவர நர்சரியின் கீழ் சோதிக்கப்பட்டன. விவசாய திணைக்களத்தின் உதவி விவசாய பணிப்பாளர் எல் ஜி ஐ சமன் மாலியால் விவசாய அமைச்சு மற்றும் விவசாய திணைக்களத்தின் தேசிய விவசாய கொள்கை சபையின் விதிகளின்படி இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மாதுளை வகைகளை ஹம்பந்தோட்டை உள்ளிட்ட பல பகுதிகளில் பயிரிட முடியும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. இந்த இரண்டு புதிய மாதுளை வகைகளையும் நாட்டில் பயிரிடுவதால் இந்தியா உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படும் மாதுளைகளின் அளவை குறைக்க முடியும் என கூறப்படுகிறது. அத்துடன் இந்த மாதுளைகளை வெளிநாட்டு சந்தைகளுக்கு அனுப்புவதன் மூலம் அந்நிய செலவாணியை ஈட்டும் திறன் இருப்பதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.